வணக்கம். சின்னஞ்சிறு கிளியேங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? பூஜை மணி ஒலியுடன் கற்பூர வாசனை காற்றில் கலந்து வீடு முழுக்க நிறைந்தது. நைவேத்தியத்திற்கு வெண்பொங்கலை கொண்டு வந்து வைத்துவிட்டு ஓரமாக நின்றாள் அம்மா. வேணி ஈரத்தலையை நுனி முடிச்சிட்டபடி அவள் அருகில் வந்து நின்றாள். ஈரம் சொட்டுறதே, சரியா தொடச்சுக்கப்படாதோ? அம்மா தலையை தொட்டபடி கேட்டாள். வேணி ஒரு புன்னகையை பதிலாக சிந்தினாள். நிவேதனம் முடிந்ததும் அப்பா தீர்த்தமும் கற்பூர ஹாரத்தையும் நீட்டினார். கண்களில் ஒற்றி கொண்டாள். சாப்பிடலாம். அவர் ஊஞ்சலில் வந்து அமர்ந்தார். அம்மா வெண்பொங்கலை உள்ளே எடுத்துச் சென்றாள். எத்தனை நாள் இருப்ப? அப்பா வேணியிடம் கேட்டார். ஒரு புக் ரிசர்ச்சுக்காக வந்திருக்கேன். ஒரு மாதம் இருப்பேன். ரிசர்ச்சுக்கு தேவைப்பட்டா அதுக்கு மேலேயும் பத்து நாள் இருக்க வேண்டி வரலாம். எதை பற்றி எழுத போற? பால்ய விவாகம். வேணி அப்பாவை உற்று பார்த்தபடி சொல்ல அவர் முகம் துக்கத்தில் தோய்ந்தது. அவளை பார்க்க இயலாதவராய் முகத்தை தாழ்த்தி கொண்டார். எழுது, தெளிவா எழுது. நான் பண்ண தப்பை இனி யாரும் பண்ணாதபடி உரைக்கிற மாதிரி எழுது. அப்பா பலவீனமான குரலில் முனகினார். அம்மா மூக்கு உறிஞ்சும் சத்தம் கேட்டது. வேணி எதுவும் பேசாமல் அப்பாவுக்கும் தனக்கும் வாழை இலை எடுத்து போட்டாள். சாப்பிட வாங்கோப்பா, அவரை அழைத்தாள். ஊஞ்சல் கிரீச்சிட இறங்கி வந்து இலை முன் அமர்ந்தார். நீயும் உட்கார்ந்துரேம்மா, எடுத்து போட்டுட்டு சாப்பிடுவோம். வேணாம், நான் போட்டுட்டு சாப்பிட்றேன். அப்பாவோட சேர்ந்து சாப்பிட்டா உன் பதிவிரதத்தனும் கொஞ்சம் குறைஞ்சிருமோன்னு பயமாமா? பயமெல்லாம் இல்லை, எனக்கு சந்தோஷமானதை நான் செய்கிறேன். இதை யார் வேணா எப்படி வேணா விமர்சிக்கட்டுமே. அம்மா சற்று சூடாக சொல்ல வேணி புன்னகைத்தாள். உனக்கு சந்தோஷமானதை உன் விஷயத்துல நீ செய்யறத யார் விமர்சிக்க போறா? ஆனா உன் சந்தோஷத்துக்காக எட்டு வயசு பெண்ணை மணமேடையில உட்கார வச்சா விமர்சனம் மட்டும் இல்லை, தண்டனையும் சேர்த்து கிடைக்கும் தெரியுமோ? அம்மாவின் முகம் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தது. தண்டனை தானே, கொடுத்துடுறே வேணி, மொத்தமா கொடுத்துரு, கொன்னு போட்டுடு எங்களை. அம்மா முகத்தை மூடிக்கொண்டு குலுங்கினாள். எதிர்க்க உட்கார்ந்து இப்படி அழுதா எப்படி சாப்பிடுறது? நீதானே இந்த பேச்சை எடுத்த இப்போ? அடடாடா, வாயை மூடிட்டு சோத்த போட போறியா இல்லையா? அப்பா அதட்ட சட்டென்று அமைதியானாள். சாப்பிட்டு முடியும் வரை அந்த அமைதி தொடர்ந்தது. சாப்பாட்டுக்கு பின் அப்பா அவளை அழைத்தார். இந்த பார் வேணி, உன் விஷயத்துல நாங்க செஞ்சது மன்னிக்க முடியாத தப்பு தான். அதுக்காக நாங்கள் மருகி மருகி இத்தனை நாளாக செத்துண்டு தான் இருக்கோம். நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கோம்னு நான் நினச்சேன். வெறும் நடைப்பணங்களாக தான் இருக்கோம். நடந்த எதையோ யாராலையும் மாத்திர முடியாது, அது நடந்தது தான். அதை பற்றி இனி பேசி ஆக போகிறது எதுவும் இல்லை. அந்த தப்புக்கு நாங்கள் என்ன பிராயச்சித்தம் செய்யணும்னு சொல்லு, செஞ்சுடுறோம்.
சொல்றேன், இங்கேருந்து போறதுக்குள்ள சொல்றேன். உங்களால் அது முடியறதான்னு பார்ப்போம். நான் வெளியில கிளம்புறேன் இப்போ, வர்றதுக்கு சாயங்காலம் ஆகும், கவலைப்பட வேண்டாம். எது வரைக்கும் போற? திட்டவட்டமா சொல்ல முடியாது. நீலவேணி உள்ளே சென்று உடை மாற்றிக்கொண்டு தன் கைப்பையோடு வந்தாள். வரேன், ஏதாவது வாங்கிட்டு வரணுமா வரும்போது? காப்பி பொடி. அப்பா முறைக்க அம்மா சட்டென்று வாயை மூடிக்கொண்டாள். வேணி சிரிப்பை அடக்கியபடி வெளியில் வந்து காரில் ஏறிக்கொண்டாள். அக்ரஹாரம் முழுக்க அவளை கண்மலர பார்த்தது. எங்க போகணுமா? திருநெல்வேலிக்கு போயிடுங்க சம்பத். அங்கேருந்து நீங்க உங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போய்க்கோங்க. காரை நான் டிரைவ் பண்ணிக்கிறேன். தேவைப்பட்டா நான் கூப்பிடுறேன். அப்போ வந்தா போதும். அது வரைக்கும் ஓய்வெடுங்க. எனக்கு ஒன்றும் சிரமம் இல்லைம்மா. நீங்க எதுக்கு கார் ஓட்டணும்? பரவாயில்ல சம்பத், நான் பார்த்துக்கிறேன். உன் முறைப்பெண்ணை பார்த்துட்டு பத்து நாள் சந்தோஷமா இருந்துட்டு வா. சம்பத் வெட்கப்பட்டான். கோவிலுக்கு சற்று தூரத்தில் காரை நிறுத்திவிட்டு சாவியை அவளிடம் ஒப்படைத்தான். அவனை அனுப்பிவிட்டு கோவிலுக்குள் நுழைந்தாள். சாமி தரிசனம் முடித்து பிராகாரம் சுற்றும்போது வாசுவின் நினைவு வந்தது. இதே பிரகாரத்தில் வைத்துதான் அவன் அவள் கையை பிடித்து தன் விருப்பத்தை தெரிவித்தான். எதிர்பாராத அந்த அதிர்ச்சியில் அவள் லாவகமாக அவன் கையை உதறிவிட்டு திரும்பி பாராமல் வேக வேகமாக நடந்தாள். அவன் தூணோடு தூணாக அங்கேயே நின்றிருந்தான். அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேனா? கோவில் வாசலில் செருப்பு போட்டுக் கொண்டிருந்தவள் பின்னால் வந்து பரிதாபமாக கேட்டான் அவன். அவள் பதில் சொல்ல விரும்பாதவள் போல நடந்தாள். பதில் சொல்லிட்டு போவேணி, தப்புன்னா பலார்னு என்னை அரைஞ்சிட்டு போ. தப்பு சரின்னெல்லாம் சொல்ல வரல, ஆனா இது நடக்காது வாசு. இதை இத்தோட விட்டுட்டு வேலையை பார்க்கறது நல்லது. ஏன் நடக்காது? உங்க அப்பாவும் அம்மாவும் கண்ணால ஜலம் விட்டு அழறதுக்கா? அந்த பாவம் எனக்கு வேண்டாம். ஓ, அப்போ அதான் உன் பிரச்சனையா? அப்பா அம்மா சரின்னா உனக்கு ஓகே தானே? என்னை குழப்பாதீங்க வாசு. எதையும் யோசிக்கிற நிலையில இப்போ நான் இல்லை. அவசரம் இல்லை வேணி, நிதானமா யோசிச்சு சொல்லு போதும். எதுக்கு யோசிக்கணும்? என்னால முடியாது வாசு, எனக்கு பிடிக்கல. என்ன பிடிக்கல? என்னையா? எதுவும் பிடிக்கல. சரி போ, சுவத்துல முட்டிக்கோ. உன்னோட வாழ முடியாதுன்னு சொன்னவனையே நினைச்சுண்டு கடைசி வரை வாழ்ந்துட்டு போ. பாரத தேசத்துக்கு இன்னொரு கற்புக்கரசி கிடைச்சிட்டான்னு கோவில் கட்டி கொண்டாடுவா எல்லாரும். அவள் திகைத்து நிற்க அவன் கிளம்பினான். அதற்கு முன் அவளை மீண்டும் ஒருமுறை பார்த்தான். இதோ பார் வேணி, முதல் தரம் உன்னை பார்த்தப்பவே எனக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா சொல்ல தெரியாது. கல்யாணம்னு பண்ணிண்டா உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு எண்ணம் ஏற்பட்டது நிஜம்.
ஆனா உனக்கு பால்யத்திலேயே விவாகம் ஆயிடுத்துன்னு சாலு சொன்னதும் ஷாக் ஆயிட்டேன். அதுக்கு மேல உன்னை பத்தி நினைக்கிறது மகா பாவன்னு விட்டுட்டேன். லீவு முடிஞ்சு மெட்ராஸ் போயிட்டேன். ஒரு வருஷம் கழிச்சு நான் சாலுவோட நிச்சயதார்த்தத்துக்கு வந்தப்போதான் தெரிஞ்சது உன் வாழ்க்கையில் அடித்த புயலை பத்தி. சாலுவோட நிச்சயத்துக்கும் சரி கல்யாணத்துக்கும் சரி நீ வரவே இல்லை. என் அடி மனசுல உறங்கி கொண்டிருந்த ஆசை மறுபடியும் மேலெழும்பி வந்தது. சாலு கிட்ட சொன்னேன். அவளுக்கு ஆச்சரியம். என் கையை பிடிச்சிட்டு ஒரு வார்த்தை சொன்னா, என் சிநேகிதி முகத்துல உன்னாலதான் இனி சந்தோஷம் படரணும் அப்படின்னா. என் ஆசைக்கும் நம்பிக்கைக்கும் அவ போட்ட உரத்துல தான் உன்னை தேடிண்டு வந்து இங்க பிடிச்சேன். நடந்ததை மறந்துட்டு நடக்க வேண்டியதை யோசிச்சு நல்ல முடிவு எடுப்பேன்னு நினைச்சேன். பத்தாம் பசலியாத்தான் இருப்பேங்கிற நீ, உன்னை பார்த்து வருத்தப்படுறேன் வேணி. போகட்டும், உனக்கு எப்போ மனசு மாறினாலும் மறக்காம எனக்கு ஒரு லெட்டர் போடு, காத்துன்ருப்பேன். அவன் விறுவிறுவென்று நடந்து மறைந்தது இப்போதுதான் போலிருக்கிறது. அவள் பெருமூச்சு விட்டாள். வருடங்கள் எவ்வளவு வேகமாய் ஓடியிருக்கிறது. வேணியின் மனசுக்குள் அப்போது எவ்வித சலனமும் ஏற்பட வாய்ப்பின்றி மனசு இறுகி போயிருந்தது. ஒரு புறம் தன்னிரக்கமும் மற்றொரு புறம் அப்பா அம்மாவின் மீது கோபமுமே நிறைந்திருந்தது. அதன் விளைவாக அழுகையும் ஆத்திரமுமாக இருந்தாள். காலடியில் விழுந்த கடிதத்தை எடுத்து அம்மா படித்தபோது ஆத்திரத்துடன் தான் அவளை பார்த்தாள். இடி விழுந்தவள் போல அம்மா அப்படியே அமர்ந்து விட்டாள். திருப்தி ஒன்னும்? அம்மாவை பார்த்து அழுகை தெரித்த குரலில் கேட்டாள். அப்பா அதற்குள் கடிதத்தை அவளிடமிருந்து பிடுங்கி படித்தார். தலையில் கை வைத்தபடி பொத்தென்று அமர்ந்தார். உன்னை யாரடி அவனுக்கு லெட்டர் போட சொன்னது? பொம்மநாட்டி குழந்தைக்கு அடக்க ஒடுக்கம் வேண்டாமா? பெரியவா நாங்க இல்லையா? உன்னை எப்போ அவங்க அனுப்பி வைக்கணும்னு எங்களுக்கு தெரியாதா? முந்திரி கொட்டை மாதிரி நீ லெட்டர் போடுவானே, அந்த பிள்ளை என்ன நினைச்சுட்டானோ? அதான் ஏதோ சாக்கு போக்கு சொல்லி உன்னை வேண்டாங்கிறான். நிறுத்துமா? வேணி கத்தினாள். இவ்வளோ தெளிவா அவன் எழுதியிருக்கான், அப்படியும் கூட என்ன குத்தம் சொல்றியே? மனசாட்சியே இல்லையா உனக்கு? பொம்னாட்டி என்ன பொம்மையா? யார் தப்பு பண்ணினாலும் பழி எங்களுக்கா? எட்டு வயசுல என்னை மடியில வச்சுண்டு நீங்க நடத்தின கல்யாணம் வெறும் பொம்மை கல்யாணம் ஆயிடுத்தேப்பா. என்ன செய்ய போறேன் நீங்க? அவள் கேட்டதும் அவர் குலுங்கி அழுதார். ஏதாவது செய்ய வேண்டுமே. கடிதத்தை எடுத்துக்கொண்டு சம்பந்தியின் வீட்டுக்கு போனார். யார்தான் இதை எதிர்பார்த்தார்கள்? அவர்களும் அதிர்ச்சியில் உறைந்துதான் போனார்கள். அவரை சமாதானப்படுத்த முயன்றார்கள். இந்த பாருங்கோ சம்பந்தி, அவசரப்படாதீங்கோ. என் பிள்ளை ஏதோ அசட்டுத்தனமா எழுதியிருப்பான். நான் இன்னைக்கே டவுனுக்கு போய் அவனோட டெலிஃபோன்ல பேசுறேன். உடனே அவனை புறப்பட்டு வர சொல்றேன். கண்டிப்பா வருவான். நீங்க சாந்தி முகூர்த்தத்துக்கு நாள் பாருங்கோ. அப்படியே வேணிக்கு பாஸ்போர்ட்டும் எடுத்துருங்கோ. அதுக்காகிற செலவை நாங்க தந்துடுறோம்.
அவர் அப்போதைக்கு சமாதானமானார். அவள் வார்த்தைகளை நம்பி வீட்டுக்கு வந்து பஞ்சாங்கம் எடுத்து நாள் பார்த்தார். சாந்தி முகூர்த்தத்திற்கு நாலைந்து நல்ல நாட்களை பார்த்து வைத்தார். வேணிக்கு பாஸ்போர்ட் எடுக்க விண்ணப்பித்தார். மாப்பிள்ளை கிட்ட பேசிட்டேளா, என்னைக்கு வராராம்? நடுவில் ஒரு முறை போய் சம்பந்தி அம்மாவிடம் கேட்டார். ஆவணி பதினஞ்சுக்கு வந்துடுறான். நான் சொல்லல, அவன் என்னத்தையோ நினைச்சிருந்து தத்து பித்துன்னு எழுதியிருக்கான்னு. அதான் சரி, அப்படி எழுதினது தப்புன்னு அவனே ஒப்புத்துன்னுட்டான். என்ன செய்ய, படிப்புக்கும் பக்குவத்துக்கும் சம்பந்தம் இல்லாம போயிடுறதே சில நேரம். எடுத்து சொன்னதும் ஐயோன்னு வெக்கப்படுறான். உடனே வரேன்னுட்டான். சந்தோஷம்தானே? ரொம்ப சந்தோஷம். அவர் அந்த சந்தோஷத்தை சுமந்து கொண்டு வந்து வேணியின் மடியில் கொட்டினார். அவள் மறுபடியும் கனவுகளோடு சிநேகமானாள். எனக்கு அப்படி ஒரு லெட்டர் எழுதிவிட்டு அம்மா மூலம் சாந்தி முகூர்த்தத்திற்கு நாள் பார்க்க சொல்கிறாயாக்கும். வா படவா வா, வைத்திருக்கிறேன் உனக்கு. பதிலுக்கு உன்னை கொஞ்சமாவது அழ வைக்கிறேனா இல்லையா பார். நீலவேணி செல்லமாய் சபதம் செய்தாள். ஊடலுக்கு தயாரானாள். தகரக்கூட்டில் அடைக்கப்பட்ட லட்டு பருப்பு தேங்காய், முந்திரி பருப்பு தேங்காய் இரண்டையும் எவசில்வர் தாம்பாளத்தில் வைத்தாள் அம்மா. தகரக்கூடு ஜரிகை பேப்பர் ஒட்டப்பட்டு மின்னியது. அதன் உச்சியில் துளி பூவை கிள்ளி வைத்தாள். பால் பாயச வாசனை வீட்டை நிறைத்திருந்தது. அபயோ, புடவையை எங்க வச்ச? எல்லார்ட்டையும் காட்டினியோ? அப்பா கேட்க அம்மா பீரோ திறந்து சாந்தி முகூர்த்தத்திற்கு வாங்கின பட்டுப்புடவையை கொண்டு வந்தாள். உறவுகள் ஆசையோடு புடவையை வாங்கி பார்த்தன. நிறத்தையும் தரத்தையும் ஸ்லாகித்தன. வேணியோட நிறத்துக்கும் ஒசரத்துக்கும் பாந்தமா இருக்கும் புடவை. சிவசு மலங்க மலங்க பார்க்க போறான் பாரு. என்னடா இது, எட்டு வயசுல நான் தாலி கட்டிட்டு போன பொண்ணா இது, தக தகன்னு சொடராட்டம் வளர்ந்து நிக்கிறதுன்னு அத்தை அவள் கன்னம் வழித்து திருஷ்டி கழித்தாள். ஏன்னா சம்பந்தியாத்துக்கு ஒரு நடை போய் பார்த்துட்டு வர்றது தானே, மாப்பிள்ளை எந்த வண்டிக்கு வராருன்னு தெரியலையே. எந்த வண்டின்னு கேட்டுட்டு ஒரு டாக்ஸி எடுத்துட்டு போயிடுடா சாம்பு, அதான் மரியாதை. மாப்பிள்ளைய வரவேற்க யாரும் வரலன்னு நாளைக்கு சம்பந்தியாத்துல ஒருத்தரும் சொல்லிடப்படாது பார். பெரியப்பா உத்தரவிட அப்பா கிளம்பினார். பத்தே நிமிடத்தில் திரும்பி வந்தார். மெட்ராஸ்லேருந்து ஃப்ரெண்டு ஒருத்தரோட கார்லேயே வந்துடுறானா, வேணியை அலங்காரம் பண்ணி அழைச்சிட்டு வர சொன்னா. கிரகப்பிரவேசத்தை நடத்திடலாங்கிறா. அங்கேயே ரூம் அலங்காரம் பண்ணிட சொன்னா. வசதியா இருக்குமா நம்பாத்த விட. அவர் சொல்ல எல்லோர் முகமும் மலர்ந்தது. நீலவேணியின் முகத்தில் ரத்தம் பரவியது. கன்னங்கள் இளஞ்சிவப்பாயிற்று. இத்தனை நேரம் இல்லாத பயமும் படபடப்பும் எங்கிருந்தோ வந்து தொற்றிக்கொண்டது. ஆடு சதைகள் வலவலத்து நடுங்கியது. எட்டு வயதில் அவள் பார்த்த சிவசு இன்று எப்படி இருப்பான்? கற்பனைக்குள் அவன் முகம் சிக்க மறுத்தது. திரும்ப திரும்ப அந்த பத்தொன்பது வயது முகமே ஞாபகத்திரையில் தோன்றியது.
என்ன அவசரம் அசடே, இத்தனை காலம் பொறுத்தவளுக்கு இன்னும் சில மணி நேரம் பொறுமையா இருக்க முடியாதாக்கும். உள் மனசு கேலி செய்ய முகம் சுணங்கியது. கூடத்தில் விருந்து நடந்து கொண்டிருக்க அறைக்கு வந்து கட்டிலில் மல்லாந்து படுத்தாள். அவரவர் தங்கள் கல்யாண அனுபவங்களை சொல்லி கொல் கொல் என்று சிரித்து கொண்டிருந்தார்கள். அகிலாக்கா உள்ளே வந்து புன்னகையோடு அவளை பார்த்தாள். என்னடி சிவசுவோட சல்லாபமா கண்ணை மூடிண்டு சும்மா இருக்கா? நான் சும்மா இருந்தா யாரு சிங்காரிச்சு விடுறதா உன்னை? எழுந்து உட்காரு. இப்போலேருந்து ஆரம்பிச்சாதான் உன் ஆம்பளையா வரத்துக்குள்ள அலங்காரத்தை முடிக்க முடியும். அலங்காரம் எல்லாம் வேண்டாம், நானே சிம்பிளா ட்ரெஸ் பண்ணிக்கிறேன் போரும். அது சரி, இன்னைக்கு ஒரு நாள் எங்க இஷ்டப்படிதான் பண்ணிட்டாகணும், அப்புறம் உன் இஷ்டப்படிதான். யார் கேட்க போறா? அதுவும் அமெரிக்காவுக்கு வந்து நீ என்ன அலங்காரம் பண்ணிட்டு இருக்கன்னு யார் பார்க்க போறா? ஏண்டி வேணி, அங்க போனதும் புடவை கட்டிப்பியோ இல்ல கவுனும் பேண்ட்டும் மாட்டிப்பியா? மாட்டின்டா என்ன தப்பு? ரோம்ல இருந்தா ரோமானியானா இருந்து பழமொழியே இருக்கே. விளையாட்டுக்கு சொல்றியா சீரியஸா சொல்றியா? நான் எப்படி இருக்கணுங்கிற? வேணும்னா பதினெட்டு முழத்துல அம்மா மாதிரி கோசா புடவை கட்டிண்டு அலையட்டுமா? அதுவும் வேண்டாம் இதுவும் வேண்டாம், நீ நீயா இரு போரும். புடவைக்கு என்னைக்கும் ஒரு அழகு உண்டு, அதை மறக்காம இருந்தா போரும். ஐயோ அக்கா, நீ ஏன் இப்படி பதற? எந்த லோகத்துக்கு போனாலும் நான் மாற மாட்டேன், போருமா? பேச்சுவாக்கிலேயே தலை அலங்காரத்தை முடித்தாள் அக்கா. நெற்றி சுட்டி, ஜடைபில்லை, ராக்குடி, குஞ்சலம், காதுகளில் தங்க ஜிமிக்கி மாட்டல் என்று நகைகள் ஏறின. எதுக்குக்கா இவ்வளோ அலங்காரம்? பின்ன எல்லாத்தையும் கட்டுறதுக்குள்ள அவன் கை சலிச்சு போகணும். அக்கா சிரித்தாள். சலிச்சு போனா பரவாயில்ல, ஆனா நீ மாட்டி விடுறத பார்த்தா பொழுதுல விடிஞ்சிரும் போல இருக்கு. தோ பாருடி, ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சா இது எனக்கே டியூஷன் எடுக்கும் போல இருக்கு. அக்கா வியக்க சட்டென்று வெட்கம் படர முகத்தை திருப்பிக் கொண்டாள். இருந்தாலும் நீ பாவண்டி வேணி, சிவசு மட்டும் இங்க இருந்தான்னா இத்த நேரத்துக்கு உனக்கு கையில ஒன்று, இடுப்புல ஒன்று, வயிற்றுல ஒன்றுன்னு ஆயிருக்கும். அவன் எங்கேயோ போயில உட்காந்துட்டான். இப்பெல்லாம் யாரு வச வசன்னு பெத்துக்கிறா? எனக்கு கோஹினூர் வைரமாட்டம் ஒன்னே ஒன்று போரும். அது ஆணோ பெண்ணோ கவலை இல்லை. அப்படியா? ராத்திரி இந்த டயலாக்க உன் ஆம்பளை என்கிட்ட சொல்லு. அவன் ஆசை என்னன்னு யாருக்கு தெரியும்? ஆனா ஒரு கண்டிஷன் டிவேணி. என்ன கண்டிஷன்? கட்டிண்டு போற பட்டுப்புடவை கசங்காம இந்த தலையலங்காரம் கலையாம காரியத்தை சமத்தா முடிக்கணும், சரியா? அக்கா சிரித்து கொண்டே வெளியே போனாள். நல்ல நேரம் பார்த்து அனைவரும் அவளை அழைத்து கொண்டு சிவசுவின் வீட்டுக்கு சென்றார்கள். ஜனக மாமியும் அவள் புருஷனும் முகமலர அனைவரையும் வரவேற்று உட்கார வைத்தார்கள். மாப்பிள்ளை வந்தாச்சா? வந்துடுவான்.
வந்தாச்சு, கார் வந்தாச்சு. குழந்தைகள் ஓடி வர அபயமும் ஜனகமும் ஆரத்தி தட்டோடு வாசலுக்கு நகர்ந்தார்கள். குப்பென்று உடல் சூடேறியது வேணிக்கு. ஹிருதயம் தொண்டைக்கு வந்து விட்டார் போல் இருந்தது. கார் கதவு திறந்து ஷூ அணிந்த கால்கள் கீழே இறங்க அதன் முகம் பார்த்த அனைவரும் முகம் மாறினார்கள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.